தரங்கம்பாடி அருகே சாலை விபத்தில் இரண்டு குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோருக்கு திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் MLA ஆறுதல் தெரிவித்து நிதி உதவி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்கட்டி கிராமத்தைச் சேர்ந்த அந்தோணி விக்டர்ராஜ், இவரது மகள்கள் இரட்டை சகோதரிகளான ஃபியூலா ஹான்சி, ஃபியூலா நான்சி, மகன் அந்தோணி விக்ரந்த்ராஜ் ஆகிய மூவரும் மாநில அளவிலான கால்பந்தாட்ட போட்டியில் பங்கேற்க பயிற்சி பெறுவதற்காக காட்டுச்சேரி விளையாட்டு மைதானத்திற்கு டிசம்பர் 24ஆம் தேதி ஒரே இருசக்கர வாகனத்தில் சென்றனர். அப்போது நேரிட்ட சாலை விபத்தில் படுகாயமடைந்த ஃபியூலா நான்சி, மகன் அந்தோணி விக்ரந்த்ராஜ் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். இந்நிலையில் விபத்தில் தனது இரண்டு குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோரை அவர்களது வீட்டிற்கு திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் MLA நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் அவர்களுக்கு தனது சொந்த நிதியில் 1 லட்சம் ரூபாய் அவர் நிவாரணமாக வழங்கினார். இரண்டு குழந்தைகளை விபத்தில் பறிகொடுத்த தாய் கதறி அழுதது அங்கிருந்தவர்களை கண்கலங்கச் செய்தது.